அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மீன ராசி என்பர்களுக்கு தொடர்ச்சியா பிரச்சனை மேல பிரச்சனை இதுக்கு முக்கிய காரணம் உங்க ராசி அதிபதியே உபஜயஸ்தானத்துல இருக்கார் இன்னொன்னு சனி ஒரு பக்கம் பனிரெண்டுல மறைஞ்சு பிரச்சனைக்கு மேல பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருக்கார் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மிக குறுகிய கால பெயர்ச்சியா இருந்தாலும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் யோகத்தையும் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னா அது சுக்கர பெயர்ச்சி சுக்கரன் கடந்த கால பத்தாம் பாவகத்தில் இருந்தார் டிசம்பர் இரண்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் மகர சுக்கரனா உங்க லாபஸ்தானத்துல இருந்து யோக பலன்களை கொடுக்க போறார் சுக்கர பகவான் ஒரு ஜாதகத்துல கலத்திரக்காரகன் சுக்கரன் பலம் பெற்றிருந்தா சுகபோகங்களை அள்ளி கொடுக்கும் திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்கும் மீனராசி அன்பர்கள் ஏழரை சனியுடைய தொடக்கத்தில் இருந்தா கூட பட வேண்டாம் காரணம் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு பக்கபலமா இருக்கும் பட்சத்துல சனி மட்டும் பெருசா கெடுப்பலன்களை ஏற்படுத்திட மாட்டார் ஏன்னா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு நற்பலன்களையும் கொடுக்கத்தான் செய்யும் ஆனா இப்போதைக்கு உங்க தனஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல நீச்சமாக இருக்கார் இந்த செவ்வாய் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார்னு பார்க்கும்போது இருப்பதை இழக்காமல் இருந்தாலே போதும்ங்கிறது தான் உண்மை ஏன்னா உங்க கையிருப்பை கரைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும் தேவையில்லாத விரய செலவுகள் அதிகரிக்கும் உங்க ராசி அதிபதி குருவும் இப்ப வக்கரகதியில இருக்கார் உங்க தொழில் தானாதிபதியும் அவரே அதே மாதிரி செவ்வாயும் வக்ரகதியில இருக்கார் அப்போ சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாத சூழல் ஒரு சில நேரங்கள்ல உண்டாகலாம் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் நீச்சமாயிருக்காரு இல்லையா அப்போ தன வருமானத்தில் சில தடங்கல்களை செவ்வாய் ஏற்படுத்துவார் குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும் முடிஞ்ச வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது பஞ்சமஸ்தானம் காதல் ஸ்தானம் குழந்தை ஸ்தானம் பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானம் மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் எல்லாம் இந்த பஞ்சமஸ்தானம் இங்கே செவ்வாய் இருக்கும் காரணத்தினால மன அமைதி சில நேரங்களில் கெடும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதில் தடங்கல்களை உண்டாக்கும் தேவையில்லாத கோபத்தை தவிர்த்துக்க பாருங்க ஆக்ரோஷமான பேச்சு கோபமான பேச்சு உங்களுக்கு சில நேரங்களில் பிரச்சனைகளை உண்டாக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க குறிப்பா குடும்பத்தினர்கிட்டையா இருந்தாலும் சரி நண்பர்கள் கிட்ட இருந்தாலும் சரி வெளியுலகத்திலையும் சரி பணியிடத்திலையும் சரி மேலதிகாரிகள் கிட்டையும் சரி சக பணியாளர்கள் கிட்டையும் சரி ஆக்ரோஷமான பேச்சை காட்டாதீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற போராட வேண்டி இருக்கும் அதனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க யாருக்கு முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது உங்க பணத்தை மத்தவங்கள நம்பி எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளயும் இந்த காலகட்டத்துல போக வேண்டாம் நண்பர்களா இருந்தாலும் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் உறவினர்களா இருந்தாலும் மற்றவங்களுக்காக முன்ஜாமீன் கையெழுத்து போடுறது நான் இருக்கே அவங்களுக்காக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன்னின்று எங்கேயாவது பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போனீங்கன்னா நீங்க தான் பிரச்சனைகள்ல சிக்கிப்பீங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஒரு சில நேரங்களில் மற்றவங்களுக்கு பாவம் பார்த்து அவசரப்பட்டு உதவி பண்ணி உபத்திரவத்தில் மாட்டிப்பீங்க ஆபத்துல மாட்டிப்பீங்க அதனால அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி அதோடைய பின்விளைவுகள் எதிர்காலத்தில் எப்படி இருக்கும்ங்கிறத இன்னொரு பக்கம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் மட்டும் உதவி பண்ணுங்க உங்க தகுதியை மீறி அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணாதீங்க அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணா உங்களுக்கு ஆபத்து ரிஸ்க் எடுத்து உதவி பண்ண வேண்டாம் விலகிடுறது உங்களுக்கு நல்லது அரசு துறையில குறிப்பா அதிகாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்க அதிலும் குறிப்பா யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்றவங்க பொதுத்துறையில இருக்கவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த காலகட்டத்துல அதே நேரத்துல வீடு கட்டுற மாதிரி விஷயங்களா இருந்தாலும் சரி இடம் வாங்குறது பூமி மனை நிலம் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் ஒருமுறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்படுறது நல்லது செவ்வாய் குழந்தைகளுடைய உடல் நலத்திலையும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம் ஒரு சிலருக்கு காதலர்களுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் உங்க கோபத்தினால ஏற்படலாம் காதலர்கள் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு எங்கேயாவது வார்த்தை விட்டுட்டீங்கன்னா பிரிவினைகளுக்கு வழிவகுக்கும் மனசுல வச்சுக்கணும் நெருப்பு தீ கூர்மையான ஆயுதங்கள் மின்சாரம் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்க சற்று கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது இந்த காலகட்டத்துல பகைவர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்ணுவாங்க பகைவர்களால சில தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால எந்த விஷயமா இருந்தாலும் சிந்திச்சு செயல்பட பாருங்க சில நேரங்கள்ல நீங்க யோசிக்காம செய்யற சில விஷயங்கள் உங்களுக்கு ஆபத்தை உண்டாக்கலாம் நீங்க யோசிக்காம செய்யற சில விஷயங்களால உங்களுக்கு அவமானங்கள் உண்டாக்கலாம் நீங்க எப்ப காலி ஆவீங்க உங்க இடம் எப்ப காலி ஆகும் அந்த இடத்தை அவங்க வந்து பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பகைவர்கள் சில பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க இந்த இடத்த நீங்க தக்க வச்சுக்கணும் இல்லையா அதுக்காக சில நேரங்கள்ல கொஞ்சம் யோசிச்சு எந்த விஷயத்தையும் செய்யறது நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க சில நேரங்கள்ல எதையும் புரிஞ்சுக்க முடியாத தன்மையை கொடுக்கும் சில விஷயங்கள் நீங்க யோசிச்சு அவ்வளோ சீக்கிரத்தில் ஏன் இது நடக்குது என்ன காரணத்துக்காக நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியாம போகலாம் நல்லது கெட்டது நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு இந்த விஷயம் நமக்கு இவங்க பண்றாங்க இதனால நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க குறிப்பா ஒரு சிலர் உங்களை ஏமாற்றலாம் சிலரால நீங்க ஏமாற்றப்படுவீங்க இந்த காலகட்டத்தில் யாரையும் சீக்கிரத்தில் நம்பாதீங்க நீங்க பரிதாபப்பட்டு பாவம் பார்த்துதான் உங்களுக்கு நீங்களே பிரச்சனைகளை தேடிப்பீங்க முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் பாவம் பார்க்காதீங்க குறிப்பா கூட இருக்கவங்க தான் உங்களுக்கு முதுகலை கொடுத்துவாங்க உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க அடுத்தவங்களுக்கு பரிதாபப்பட்டு உதவி செய்ய போய் நீங்க மாட்டிக்காதீங்க உங்க ராசி அதிபதி குருவே இப்போ உபஜயஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கிறதுனால அவரால உங்களுக்கு பெருசா நற்பலன்களை கொடுக்க முடியாது சனியும் இப்போ பனிரெண்டாம் பாவகத்துல இருந்து விரைய சனியா பிரச்சனைகளை தான் கொடுத்துட்டு இருக்கார் ஆனா கவலைப்பட வேண்டாம் என்னதான் பல கிரகங்கள் உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்தாலும் சாதகம் இல்லாம இருந்தாலும் சுக்கரன் இந்த ஒரு கிரகம் உங்களுக்கு யோக பலன்களை கொடுப்பார் லாபஸ்தானத்து சுக்கரன் பலவிதமான லாபங்களை கொடுப்பார் அதிகப்படுத்துவர் மீண்டும் சூழலை உண்டாக்குவார் தன வருமானத்தை அதிகப்படுத்துவார் லாபங்களை பெருக்குவார் ஆனா யார் நண்பன் யார் எதிரிங்கிறத சரியா புரிஞ்சிக்க வேண்டிய காலகட்டம் இதுங்கறத மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளை எல்லாம் செவ்வாய் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாக்குவார் ஆனாலும் உங்க மனசை நிம்மதியா வச்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கலத்தரக்காரகன் சூக்கரன் அமைச்சு கொடுப்பார் நீண்ட கால பயணங்கள் மேற்கொள்வதற்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யத்தை அதிகப்படுத்துறதுக்கும் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் கடனை அடைக்கிறதுக்கும் சுக்கரன் உங்களுக்கு பக்கபலமா இருப்பார் எதையும் சாதித்து காட்டக்கூடிய மனோதிடத்தையும் உடல் நலத்தையும் சுக்கரன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் நல்ல வருமானம் சுக்கரன் உங்களுக்கு ஏற்படுத்துவார் அதை ஏதாவது ஒரு வழியில செவ்வாய் கரைப்பார் அதனால வரக்கூடிய வருமானத்தை பணத்தை தக்க வச்சிக்கிறது உங்க கையில தான் இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிர ஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை சுக்கர ஹோரை காலையில இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும் மதிய நேரமா இருந்தா ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிர ஹோரை நேரம் ஆனா அந்த நேரத்துல நட சாத்திருக்கலாம் பாத்துக்கோங்க இரவு நேரமா இருந்தா எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த காலகட்டம் சுக்கிர ஹோரை வரும் வெள்ளிக்கிழமை ஹோரை நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி மகாலட்சுமி தாயார் வழிபாடு ஒரு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு கடன் அதிகமா இருக்குங்கிற பட்சத்துல விமோசன ஸ்லோகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு சொல்லும் பட்சத்துல உங்க கடன்கள் படிப்படையா குறையிறத கண் கூட பார்க்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்